அனைவருக்கும் வணக்கம். அதாவது உடுமலைப்பேட்டை ரோட்டில் பெதப்பம்பட்டிங்கிற ஒரு ஊரில் இருக்கிற வெட்டினரி கிளினிக்கில், அதாவது பெதப்பம்பட்டி உடுமலைப்பேட்டை ரோட்டில் இருக்கிற வெட்டினரி கிளினிக்கில் இலவசமாக 27/11/2025லேருந்து 9/12/2025 வரைக்கும் இலவசமாக கருத்தடை பண்ணி தராங்க. அதாவது கால்நடை மருத்துவமனையில் கவர்மெண்ட் ஜிஹெச்சில் கவர்மெண்ட் வெட்டினரி கிளினிக்கில் இலவசமாக கருத்தடை பண்ணி கொடுக்குறாங்க. யாருக்குன்னா நம்ம வளர்ப்பு நாய்களுக்கு. வீட்டில் வளர்க்குறவங்களா இருந்தாலும் சரி, தெருவில் ஸ்ட்ரீட்டில் வந்து ஃபீட் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, உங்களால் அதை கேட்ச் பண்ணி கொண்டு போக முடிஞ்சால் ஃப்ரீயாக கருத்தடை பண்ணி தராங்க. இதை திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற யார் எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். தயவு செஞ்சு, அதாவது வெளியில் நம்ம ப்ரைவேட்டில் போய் பண்ணுனா செலவாகும்னு நினைக்கிறவங்க, பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க தாராளமாக இதை பயன்படுத்திக்கலாம். முடிஞ்ச அவங்க தெருவில் நீங்கள் ஃபீட் பண்ணுற குட்டியாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற குட்டியாக இருந்தாலும் சரி, கொண்டு போய் கருத்தடை பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.